உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
ஆஹா ஆன்மீகம் அன்புடன் உங்கள் மைப்பா. தினமும் நல்ல சிந்தனைகள், நல்ல கருத்துக்களை சக்தி விகடன் மூலமாக உங்களிடம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த பரம்பொருளுக்கு உண்மையிலேயே நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் எது எப்பொழுது எப்படி நடக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இடத்தில் நாம் இல்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்கிறார் மாணிக்க வாசகர். எது நடந்தாலும் அது ஈசன் செயல். ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று. இன்றைக்கும் ஒரு அற்புதமான ஒரு சரணாகதி தத்துவத்தை பற்றி நான் பேச இருக்கிறேன். இந்த டோட்டல் சரண்டர், சரணாகதி என்றால் வைணவத்தில் ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா சரணாகதி. ராமானுஜச சரணம் சரணம் பிரபத்தியன். அது கடவுளாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, 100%. அதில் 99.9%லாம் இல்லை, 100% அதில் நீங்கள் டோட்டலாக சரண்டர் அடையணும். அப்படி சரணாகதியில் உச்சம் தொட்டவர் குலசேகர ஆழ்வார். 12 ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி, பெருமாளின் மீது பாடப்பட்ட அவருடைய திவ்ய பிரபந்தம் பெருமாள் திருமொழி என்று அதற்கு பெயர். கேரளாவிலே வஞ்சி நாட்டை சேர்ந்தவர். எங்கள் குலசேகரன் என்று கூறு அப்படின்னு சொல்வார்கள் ஆழ்வார்கள். ஒரு அற்புதமான அழகு தமிழ். தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரைபழவும் மலர்பொழில் வித்துவ கோட்ட அம்மானே, அரிசனத்தால் ஈன்ற தாய் அகற்றிடனும் மற்றும் அவள் தன் அருள் நினைந்து அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே. மீண்டும் அழகாந்த ஒரு பாசுரத்தை சொல்கிறேன். ரொம்ப பிடிச்ச 4000த்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் அது. எல்லாருக்கும் இதில் ஒன்று கற்றுக்கணும் நம்ம. இதில் ஒரு பெரிய வாழ்வியல் சிந்தனை இருக்குது. இதில் இந்த டே டு டே லைஃப்பில் நம்ம லீட் பண்ணுற மெசேஜ் இருக்குது. இதில் தினசரி நமக்கு உண்டான ஒரு கண்டென்ட்டை இதில் கொடுத்துருக்கார் அவர். மேம்போக்காக பார்க்கும்போது குலசேகர ஆழ்வார் 12 ஆழ்வாரில் ஒருத்தர், அவர் ஒரு திவ்யபிரபந்தம் பாடியிருக்காரு, அதில் ஒரு பாசுரம் இது, அப்படி தான் இது மேலோட்டமாக தெரியும். ஆனால் நீங்கள் உள்ளே போனால் இதில் இருக்கிற அந்த அர்த்தங்கள், இது கொடுக்குற செய்தி, இதிலிருந்து நாம் பெறுகிற கருத்துக்களெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இது ஒரு சுழல் மாதிரி அப்படியே இழுத்துன்னு போயிடும். தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரைகுழவும் மலர்பொழில் சூழ் வித்துவ கோட்ட அம்மானே, அரிசனத்தால் ஈன்ற தாய் அகற்றிடனும் மற்றும் அவள் தன் அருள் நினைந்து அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே. 8ஆம் நூற்றாண்டு தமிழ் இதெல்லாம். 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தான் பக்தியில் மறுமலர்ச்சி காலம், ரெனேசன்ஸ் ஆஃப் பக்தி மூமெண்ட் அப்படிங்கிறாங்க. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தமிழுக்கு தொண்டு செய்வதற்காகவே இறைவனால் இந்த மண்ணுக்கு அனுப்பப்பட்டவர்கள் அவர்கள்.
இதெல்லாம் இந்த ஊரில் தான், இந்த ஊரில் இந்தியாவில், அதுவும் தன் தமிழ்நாட்டில் இந்த தேவார திருவாசகமும் இந்த தமிழும். இல்லைன்னா திருமூலர் சொல்லுவாரா, என்னை நன்றாக படைத்தனன் இறைவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யும் முறை. என்னை எதுக்குடா இறைவன் படைச்சான்னா தமிழை அவனை நல்லா பாராட்ட பேசுறதுக்கு தான் அப்படின்னு. என்னை நன்றாக படைத்தனன் இறைவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. தமிழை என்ன பேசு, தமிழை என்ன சொல்லு, உன் மூலமாக பல பேர் சொல்லட்டும். குலசேகர ஆழ்வார்க்கு வருகிறேன். தரு துயரம் தடாயல். அவர் சொல்கிறாரு, நீ எனக்கு நல்லது செஞ்சாலும் சரி, கஷ்டம் செஞ்சாலும் சரி, நீ தான் என்னுடைய தலைவன், நீ தான் என்னுடைய தத்துவம். என்னால் பொதுக்குழுல வாரத்துக்கு ஒரு தடவை கைமாற முடியாது. வாரத்துக்கு ஒரு தலைவன், ஒரு கொள்கை, ஒரு தத்துவம் கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஒன்று நடந்தால் நல்லதுன்றோம், நடக்கலைன்னா நமக்கு என்ன இந்த சோதனை, நம்மளை ஏன் எல்லா நாளும் தீபாவளியாக இருக்க முடியாது, எல்லா நாளும் பொங்கலையாக இருக்க முடியாது, எல்லா நாளும் திருவிழா இருக்க முடியாது. நமக்கு எல்லா நாளும் நல்லதே நடக்காது. நம்மளுடைய கர்ம வினைகள் படி தான் நமக்கு நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும். நம்ம என்ன வரம் வாங்கி வந்திருக்கோமோ அதுதான் நடக்கும். அதனால தான் நல்லதை செய், நல்லதை பேசு. ஏன்னா கண்ணதாசன் தான் அழகாக சொன்னார் அர்த்தமுள்ள இந்து மதத்தில், தாத்தா சொத்து பேரனுக்கு. தாத்தா நிறைய 100 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சுட்டு போயிருக்காரு, அது பேரனுக்கு தான் வரும். அது பை லா, கான்ஸ்டியூஷன் படி, சட்டப்படி தாத்தா சொத்து பேரனுக்கு. தாத்தா ஒரு 4 தப்பு பண்ணிட்டார், 2 கொலையே பண்ணிட்டார் வச்சுருங்களா அந்த காலத்தில். அது பாவம் பக்கத்து வீட்டுக்காக போகும், அவன் பேரனுக்கு தானே வரும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தாத்தா சொத்து பேரனுக்கு. தாத்தா செஞ்ச பாவ மூட்டை யார்? அவன் பக்கத்து வீட்டுக்காரன் சுமப்பான், எதிர் வீட்டுக்காரன் சுமப்பான், அடுத்த வீட்டுக்காரன் சுமப்பான், உனக்கு அது சம்பந்தம் இல்லாத நான் சுமப்பான். பந்தங்கள் என்கிற வருகிற பொழுதே வினைகளும் வருகிறது, தொடர்ச்சியும் வருகிறது. இங்கே என்ன சொல்கிறார் அவர்? தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணல்லை. வித்துவக்கோட்டம்மா மலைநாட்டு திவ்ய தேசத்தில் 108 திவ்ய தேசத்தில் கேரளாவில் இருக்கிற மலைநாட்டு திவ்ய தேசத்தில் திருவித்துவக்கோடு திருநாவாய்க்கு பக்கத்தில் இருக்குது, பாரதப்புழா ஆறுக்கு பக்கத்தில் அருமையான இடம். அந்த இடம்லாம் பார்த்தா அப்படியே அங்கேயே இருந்துடலாம், சோறு தண்ணி இல்லாமல் அற்புதமான இடம். அந்த இயற்கை சூழலும், கேரளாவே காட்ஸ் ஓன் கண்ட்ரின்றான். அதில் இந்த திருவித்துவக்கோடெல்லாம் திருநாவாயெல்லாம் கேட்கவே வேணாம். அந்த திருவித்துவக்கோடில் இந்த பாசுரத்தை சொல்கிறார். சரணாகதியினுடைய உச்சம் தொட்ட பாசுரம்னா இதுதான். தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணல்லை விரை குழவும் மலர்புல் சூழ் வித்துவ கோட்டம்மானே. அதுக்கப்புறம் தான் மேட்ரே, இதில் தான் கிளைமாக்ஸ். அரிசனத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் மற்றும் அவள் தன் அருள் நினைந்து அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேன். அப்படின்னா என்ன? ஒரு சின்ன குழந்தை ஏதோ குசும அம்மா ஏதோ சாதம் வடிச்சிட்ருக்கா, ஏதோ மோர் கடையிறா, பாலை காய்ச்சறா, ஏதோ வச்சுக்கோங்க, அடுப்படியில் இருக்காங்க, கிச்சனில் இருக்காங்க. குழந்தை தப்பு பண்ணிடுச்சு, ஏதோ ஒன்று கொட்டிடுச்சு கீழே. அந்த குழந்தைய போட்டு அடிக்கிறா. ஏன்னா அந்த பொருளை கொட்டிடுச்சுன்ட்டு ஏதோ கோபத்தில் அது போய் தூணை பிடிச்சின்னு அழாது. அம்மா அடிச்சிட்டான்னு அப்பாட்ட சொல்கிற வயசும் கிடையாது. என்ன குழந்தை மழலை, அது என்ன பண்ணும் பின்ன? அம்மாவனுடைய பின்னங்காலை பிடிச்சுட்டே அழுமா. அதை மாதிரி நீ எனக்கு நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, என்னை காப்பாற்றினாலும் சரி, என்னை கைவிட்டாலும் சரி, எனக்கு சாதனை பண்ணாலும் சரி, நான் சாதனை படைக்கிற சூழ்நிலையை கொடுத்தாலும் சரி, சோதனைகளை என்னை தொடர்ந்தாலும் சரி, என்னால் உன்னை விட்டு மாற முடியாது. இந்த அணி, இந்த தலைவன், இந்த கட்சி ஒரு பக்கம், அந்த கட்சி ஒரு பக்கம், வாரத்துக்கு ஒரு தலைவன், வாரத்துக்கு ஒரு கொள்கை, வாரத்துக்கு ஒரு கட்சியெல்லாம் என்னால் முடியாது. என்னால் நிலை மாற முடியாது. நான் கடலில் நங்கூரம் பாய்ச்சிய கப்பல் மாதிரி உன்னோடையே திடமாக இருப்பேன். அரிசனத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் மற்றும் அவள் தன் அருள் நினைந்து அழும் குழவி, குழவினா குழந்தை, அது போன்று இருந்தேன். இதுக்கு மேலே உதாரணங்கள்லாம் எங்கே நம்ம போய் தேட முடியும்? இதுலேருந்து என்ன தெரியறது? நல்லது செஞ்சால் நம்ம பெருமாள் நம்மளை காப்பாற்றுறோம். பெருமாள் கண் திறந்துட்டாம்பா. அது சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், பரம்பொருளாக இருக்கலாம். அது குறியீடு தான். சிவனோ பெருமாளோ எல்லாம் பரம்பொருள் தான். சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். எல்லா இடத்துலையும் எல்லாரும் காற்றை போல பரம்பொருள் எங்கும் வியாபித்திருக்கிறான். நம்ம என்ன செய்ய, பெருமாள் கண் திறந்துட்டான், எனக்கு என் கஷ்டம்லாம் போயிடுச்சு, நமக்கு ஒன்று நல்லது நடக்கலை, நம்ம நினச்சது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கை விட்டான், அவனுக்கு கண்ணே இல்லை. பெருமாளுக்கு என்ன கண் இருக்குது கண் இல்லைன்றதெல்லாம் நம்மளுடைய கற்பனை, நம்மளுடைய ஆசா பாசங்கள், நம்மளுடைய மன ஏக்கத்தினுடைய வெளிப்பாடு, அந்த இயலாமையினுடைய மூச்சு காட்டுறது. அதல்ல எங்கள் ஆழ்வார் அதுக்கு தான் ஒரு அற்புதமான ஒரு டெஃபனேஷன் கொடுக்குறார். நீ எனக்கு நல்லது செஞ்சாலும் சரி, நீ எனக்கு கெட்டது செஞ்சாலும் சரி, இன்றைய பொழுது எனக்கு நல்ல பொழுதாக விடிந்தாலும் சரி, இல்லை நான் எதிர்பார்க்காத பல சோதனைகள் நடந்தாலும் சரி, வாழ்க்கைன்னா அப்படி தான் இருக்கும். பகல் இரவு, மேடு பள்ளம். இருளை இருளால் விரட்ட முடியாது. இருளை ஒளியால் தான் விரட்ட முடியும். கடவுள் மேலே உள்ள பக்தியாலும் அன்பாலும் காதலாலும் தான் நம்மளுடைய இருளை நம்ம போக்க முடியும். அந்த மன இருளை போக்க முடியும். அதற்குத்தான் குலசேகர ஆழ்வாரும் இந்த பாசுரங்களும் நமக்கு பயன்படுகிறது. அற்புதமான உதாரணம். அம்மா காலை பிடிச்சின்னு எந்த அம்மா அந்த குழந்தைய அடித்தாலும் அந்த குழந்தை போய் தன்னுடைய அப்பாட்டையும் தன்னுடைய தகப்பன்ட்டையும் தூணை கட்டின்னு அழாது, மற்றதை அழாது. அம்மாவுடைய பின்னங்காலை பிடிச்சி நடற மாதிரி நான் உன் காலை பிடிச்சி நடுவேன், உன்னை விட்டா எனக்கு கதியே இல்லை, கதியே இல்லை நின்னருள் அல்லது எனக்குன்னு ஒரு ஆழ்வார் பாசுரம். எனக்கு நோ அதர் கோ, எனக்கு நாதி கிடையாது, நீ தான் எனக்கு நல்லதை செஞ்சாலும் சரி கெட்டதை செஞ்சாலும் சரி, அந்த சிந்தனையில் ஒருமித்த சிந்தனையில் உயர்ந்த நோக்கத்தில் உன்னை ஒருவனே தலைவனாக கேட்டுக்கொண்டிருப்பேன். என்னால் அப்பப்போ மாற்ற முடியாது, முடிவை மாற்றிக்க முடியாது, எண்ணத்தை மாற்றிக்க முடியாது. நடந்தால் ஒன்று, நடக்கலைன்னா ஒன்று, சித்தம் போக்கு சிவம் போக்குன்னெலாம் இருக்க முடியாது. நான் என் சித்தம் உறுதியாக இருக்கும், உன் மீது உறுதியாக இருக்கும். உன்னுடைய காலை பிடித்து கொண்டு கதறுனே தவிர, கடவுளின் காலை பிடித்து கொண்டு கதறுவனே தவிர, கடவுளின் காலை பிடித்து கொண்டு கதறுவனே தவிர கண்டவன் காலை பிடித்து கொண்டு கதற மாட்டேன் என்பதுதான் இந்த பாசுரத்தை நியதி. இது நம் வாழ்வில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய விஷயம். நம்ம நடந்தால் ஒன்று நல்லதுன்றோம், நடக்கலைன்னா ஒன்று கண் இல்லையா அப்படின்றோம்.
நடந்தால் சந்தோஷமாக இருக்கும், நடக்கலைன்னா வருத்தமாக இருக்கும். அப்படி இல்லை, சமநிலையோடு இரு. இந்த சமநிலையை மனதை, எது நடந்தாலும் நீ எனக்கு இருக்க, எது நடந்தாலும் உன் செயல், எல்லாம் உன் செயல், நீ காப்பாற்றும் போது எனக்கு நீ இருக்க, நான் எதுக்கு பயப்படணும்? நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எனக்கு எது நடந்தாலும் அது உன் செயல் என்ற ஒரு முடிவோடு அந்த சிந்தனையில் நம்ம வாழ்ந்தால் எல்லா நாளும் நல்ல நாள் தான், சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.